பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்று எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி வணங்கி அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். மிக எளிமையான கடவுள் யாருன்னு கேட்டால் நம்மளுடைய விநாயகர் தாங்க. நம்மளுடைய விநாயகரை மண்ணில் செய்யலாம், மஞ்சளில் செய்யலாம், சாணத்தில் செய்யலாம், சந்தனத்தில் செய்யலாம். அப்பேற்பட்ட மிக எளிமையான கடவுள் விநாயகர். பிடிச்சி வச்சா பிள்ளையார். நம்மளுடைய வீட்டு விசேஷங்கள் எந்த விசேஷமாக இருந்தாலும் முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் எல்லாருமே மற்ற வழிபாடுகளை எல்லாம் சொல்லி செய்வோம். ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தின் மூலப்பொருளாக இருக்கிறது நம்மளுடைய விநாயகர் பெருமான் தாங்க. திதிகளில் நாலாவது வரக்கூடியது சதுர்த்தி திதி. அதில் சங்கடகர சதுர்த்தி அப்படிங்கிறது மிக சிறப்பு வாய்ந்தது. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விரதம் இருந்து நம்ம விநாயகர் பெருமானை வணங்கினோம்னா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் பனி விலகிறது போல விலகிருங்களாமா. அதுலேயும் இந்த ஆவணி மாதம் வரக்கூடிய ச சதுர்த்தி இருக்குது பார்த்தீங்களா, விநாயகர் சதுர்த்தி. நமக்கு மேலே ஒரு தலைவன் இல்லை அப்படிங்கிற விநாயகர் பெருமான் உதித்த நாள் அன்னத்தன்னைக்கு விரதமிருந்து நம்ம வழிபட்டோம்னா நம்மளுடைய முன்வினைகள்லேருந்து சிதறுகாயை உடைச்சா எப்படி சிதறி போகுமோ அப்படி நம்மளுடைய வினைகளெல்லாம் தீர்ந்து போய் நம்மளுக்கு நல்காலம் வருமாமா. அதனால விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு அனைவரும் விரதமிருந்து விநாயகரின் பொற்பாதங்களை பணிந்து வணங்குவோம் என்று அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல் வாழ்த்துக்களை தெரிவித்து மகிழ்கின்றேன். நன்றி, வணக்கங்க.